Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time, time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on. Break free of history. This train is racing straight ahead.
Okay guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம ஷேடோ கேம்ஸ் வந்து இன்னொரு வெஞ்சர் தான் பார்த்தீங்கன்னா ஷேடோ ட்ரானிக்ஸ். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடோன் வீடியோ தான் வந்திருக்கோம். ஸோ நீங்கள் குடோன் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது நம்ம ரீட்டைல் ஸ்டோர். நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த கார் பைக்ஸ்லாம் இமீடியட்டாக பார்க்கணும்னா இங்கே கூட வரலாம். இல்லை நம்ம குடோனு கூட நீங்கள் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ட இருக்க பேசிக் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பைக்ல இருந்து இருக்கு. ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்றாங்க. இதுல two thousand five hundred bike, thousand five eight hundred பைக்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப புவர் குவாலிட்டியா இருக்கும். பட் நான் தர பைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமா இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருக்கிற உஸ்மானுன்ற வரைய வந்து வச்சு நான் ஓட்டி காட்ட சொல்றேன். ஸோ அந்த அளவுக்கு சின்ன பைக்லாம் ஓட்டி காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரை வச்சே இந்த பைக் இழுக்கும். இவர் ஒரு செவன்டி கேஜி இருக்காரு. ஸோ இவர் வந்து ஈஸியாக உட்காந்து ஓட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட குவாலிட்டி தரமாக இருக்கும். ஓகேங்களா? இது சின்ன ஸ்பேஸாக இருக்கிறதுனால இதுவாக இருக்குது. நான் வெளில வச்சே ஓட்டி காட்ட சொல்கிறேன். ஸோ அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அவ்வளோ பக்காவாக இருக்கும் ப்ராடக்டோட குவாலிட்டி. ஸோ இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஃபோர் ஃபைவ் வரைக்கும் வெளியில் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நாம் இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன் இயர் வாரண்டியும் பண்ணி கொடுத்துரும். வித் ப்ராப்பர் பில்லோட வந்துடும் கைஸ். ஸோ ஜிஎஸ்டி பில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில் தராங்க அப்படின்றது தெரியல இந்த ப்ராடக்ட்ஸ்ல. பட் நம்ம ஷேடோட்ரானிக்ஸ்ல நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ற பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஜிஎஸ்டி பில்லோட வந்துடும். முக்கியமான விஷயம், இதுக்கு நம்ம இஎம்ஐயும் பண்ணி தரோம் கைஸ். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்கு, எல்லா விதமான most of the debit cards E M I இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்கு. உங்ககிட்ட எதுவுமே இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ்க்கும் நாங்க வந்து ஃப்ரெஷ் இஎம்ஐ போட்டு தரோம். But minimum value seven thousand இருக்கணும். ஸோ பஜாஜ் இஎம்ஐக்கு மினிமம் வேல்யூ த்ரீ தௌசண்ட் இருந்தாலே பண்ணி தரோம். ஸோ பஜாஜ் இஎம்ஐயும் நீங்க வேணும்னா பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது வந்து ஒரு பிரம்மாண்டமான டீலா இருக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. ஸோ இந்த cars பைக்ஸ் ரிலேட்டட் வந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் செக்மெண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஆர் செவன் சொல்லுவாங்க, ஒரு பிராண்டட் பைக் வேரியன்ட். இது வந்து அமேசான் இந்த ஃபிளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா six thousand five hundred six thousand sale பண்ணுவாங்க. மற்ற கடையிலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கிட்ட சேல் பண்றாங்க. ஸோ வந்து இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டர் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து வேலை செய்யும், பக்காவாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு ஒண்டர்ஃபுல் பைக். இது நீங்கள் கையில் வந்து ஃப்ரண்ட் கியர் மாதிரி போட்டுட்டு புஷ் பண்ணீங்கன்னா மூவ் ஆகும், ஓகேங்களா? So one to three years வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். சிங்கிள் மோட்டார் இது வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இது ரிவர்ஸ், இதில் இதை நீங்கள் போட்டுட்டு இதை இது பண்ணாதான் உங்களுக்கு மூவ் ஆகும். ஸோ ஃப்ரண்ட்ல போட்டுட்டு மூவ் பண்ணாதான் உங்களுக்கு மூவ் ஆகும். ஸோ அது மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த ஆர் செவன் பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட விற்கிறாங்க. பட் நம்ம சேல் ஆஃபர்ல வந்து என்ன பண்ணி தர போறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் நைன் நைன்டி நைன்ல இந்த R one R seven bike வந்து பண்ணி கொடுக்க போறோம் கைஸ். இது சார்ஜுக்கான போட்டு நீங்க சார்ஜ் போட்டுக்கலாம், சார்ஜ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணலாம் கைஸ். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்பா மாடல்ஸ்லாம் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வெஸ்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல் டீலா இருக்கும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா வெஸ்பா பைக்ஸ் இருக்கு. இது கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க வெஸ்பா பைக். ஸோ வெஸ்பா பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வெஸ்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல்ஸ்க்காக இது பண்ணது சூப்பராக இருக்கும். ஸோ ஆன்லைன் ப்ரைஸிங்லாம் பார்த்தீங்கன்னா இது டென் தௌசண்ட் அபோவ் தான் இருக்கு. பட் நாம இந்த ஆஃபர்ல என்ன பண்ணி தர போறோம் இந்த வெஸ்பா பைக்லாம் பார்த்தீங்கன்னா, அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இதோட ப்ராடக்ட்ஸோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முஷீர் பாய் சொல்லுவார். என்னென்ன ஃபீச்சர்ப்பா இது?
இது dual motor bike.
ம்
மியூசிக் சிஸ்டம் இருக்குது.
ஓகே
ப்ளூடூத் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
பேட்ரி வந்து டுவெல் வோல்ட் பேட்ரி இருக்குது. பிரேக் வந்து இருக்குது இதில்.
கரெக்ட். ஸோ அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பைக்கே ஓட்டி காமிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு பண்ணி தரோம் கைஸ். ஆமாம் கைஸ், இந்த நம்ம சொல்கிற ப்ரைஸ் தான் வந்து பண்ணி தர போகிறோம். எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோவோட சேனலுக்காக தான் இந்த ப்ரைஸ் நான் சொல்லியிருக்கேன். ஃபைவ் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா five thousand nine ninety nine மட்டும் நீங்கள் பே பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கைஸ்.
டுவல் மோட்ரு டுவல் மோட்டரோட பவர் பார்க்கணுன்னா இது பாருங்க, வெறும் சும்மா தான் அழுத்துறேன்.
கூலிங் பவர் நல்லா இருக்கும்.
ஸோ அதெல்லாம் தரமா இருக்கும். நீங்க ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா one year warranty with proper G S T பில்லோட வந்துடும் கைஸ். ஸோ ப்ராடக்ட் குவாலிட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமா இருக்கும் கைஸ். ஸோ சும்மாலாம் இல்லை, நல்லா ஹெவியா இருக்கும் ப்ராடக்ட் குவாலிட்டி. நீங்க வாங்குறது சூப்பர்பா இருக்கும். ஸோ நீங்க ஃபாஸ்டா போய் இடிச்சா கூட டேமேஜ்ன்றது வந்து ரொம்ப மினிமலா தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளா இருந்தாலும் கீழே விழுந்தா உடைய செய்யும், பட் டேமேஜ்ன்றது கம்மியா வரும். ஏன்னா ப்ராடக்ட் குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பர்பா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே வெஸ்பா டைப்லேயே கூட அடுத்தடுத்த வேரியன்ஸ்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் நல்ல வேரியன்ட் நல்ல பைக் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. Bike variants up to fifteen thousand வரைக்கும் இருக்கு கைஸ். ஸோ நான் அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் பைக்கையும் காட்டுறேன் பாருங்க. நானே நூறு கிலோக்கு மேல இருக்கேன், என்னோட வெயிட்டே அந்த பைக் தாங்கும். அதுவும் நான் ஓட்டி காட்டுறேன் ஓகேங்களா. ஸோ வாங்க அதை மூவ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா என்னோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா அபோவ் ஹண்ட்ரட் கேஜி தான் ஓகேங்களா. நம்ம கிட்ட இருக்க ப்ராடக்ட் எவ்வளவு தரமா இருக்குன்னு சொல்லிட்டு நானே இந்த ப்ராடக்ட்டை ஓட்டி காட்டுறேன். இது ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். நிறைய பேர் வந்து ப்ரைஸ் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து சொல்லுவாங்க, ஆனால் நேரில் க வேற ப்ரைஸ் தராங்க இந்த ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும். பட் நம்ம சொல்றது தான் கொடுக்குறோம். எக்ஸ்க்ளூசிவ் இந்த சேனல் தான், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷேடோட்ரானிக்ஸ் இன்ஸ்டாகிராம் இல்லை யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே வரும். நீங்கள் இது தேவைப்பட்டுச்சுன்னா இதையும் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்க நம்ம வந்து ரைடுக்கு போகலாம். ம் ஸோ பாருங்க கைஸ், நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் கேஜி கிட்ட இருக்கேன். என் வெயிட்டே வந்து ஈஸியாக தாங்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு குழந்தையெல்லாம் வச்சு ஓட்டுறீங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். சும்மா நார்மலாக நான் சொல்லலை, எவ்வளோ தூரம் ஓட்டி காமிச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரிவர்ஸ் போட்டு எடுத்தா கூட பக்காவாக போகும் கைஸ். ரிவர்ஸ் புல்லிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் வெயிட்டே தாங்குதுன்னா அப்போ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லியா இருக்கவங்களா ஓட்டுனீங்கன்னா அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும், பிரேக்கிங்கும் இருக்கும். இந்த ப்ராடக்ட் வாங்குங்க, தரமா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பைக் செக்மெண்ட்ஸ். நம்ம கொடுக்குற மூவாயிரத்தி ஐநூறுரூவா பைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ தாங்குதுன்னா அப்போ ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு பாருங்க.
தண்ணி போடவே கை ஜோரம் வரையும் தூ கைக்கு போல அண்ணா அண்ணா தொடாதீங்கண்ணா அண்ணா.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பைக் கேட்டகரிஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பெஸ்ட்டாக இருக்கு. சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ cars கூட பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தரோம். மைலேஜ்லாம் கிடையாது, பேட்டரி தான். நீங்க ரீசார்ஜ் பண்ணோம். ரீசார்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ்க்கு ஒரு வாட்டி கீ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கு நெஜ பைக் மாதிரியே. ஸோ ரீசார்ஜ் மட்டும் நீங்க ரெகுலரா வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணோம். பேட்டரி லெவல் இங்க இருக்கு பாருங்க. இந்த கிரீன் கலர்ல ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ளூ ரெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ கிரீன்ல மெயின்டைன் பண்றது நல்லதா இருக்கும். ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து பேட்டரி வந்து ரீசார்ஜ் பண்றது ரொம்ப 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 அவசியம். ஸோ இதுக்கும் ஒன் இயர் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். All sorts of E M Is அவைலபிளா இருக்கு. மெயினாக பஜாஜ் இஎம்ஐ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு கைஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நம்ம கார் செக்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். அது கூட ப்ரோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தது கார் செக்மெண்ட்ல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம் ப்ரோ. கார் செக்மெண்ட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏடிவி செக்மெண்ட்ல இதுல இருக்கு ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்ல லைட்டு ஓகேங்களா, டூ மோட்டார் வீலு இது எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ. இது சூப்பராக இருக்கும். ஸோ நீங்க ஒரு ஏடிவி கைண்ட் ஆஃப் திங்ஸ் ஓட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இது இது ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா வித் ப்ராப்பர் பில்லோட வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் இருக்கு, ஓகேங்களா? இது பிராண்டட் பேபின்ற ஒரு பிராண்டடோட கார் தான் இது, ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எல்லார் கடையிலயும் வந்து பாத்தீங்கன்னா வெளில ரீட்டைல் ஸ்டோர்ஸ்ல நாலாயிரம் ரூபாயில இருந்து தான் கார் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம வீடியோ வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. அதாவது நம்ம ஸ்டோர் புதுசா திறந்துருக்கிறதுனால மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கார் வந்து உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்க போறோம். ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த காரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க சார்ஜ் பண்ணி ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். இது டூ மோட்டார் பைக்கு. உங்க கிட்ஸ் ஒன் இயர்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இது தாராளமா யூஸ் பண்ணலாம். இது ஒண்டர்ஃபுல் ப்ராடக்டா இருக்கும். இதுலயே வந்து கார் செக்மெண்ட்ஸ்ல இருந்து அடுத்தடுத்த கார் செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் பேசிக் செக்மெண்ட்ஸ். எதுக்கு பேசிக்கான இருக்க பிரைஸ் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பேசிக் ப்ராடக்ட் என்ன இருக்குன்னு தான் கேட்பாங்க. பெருசா போகும்போது சூப்பரா கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்க பேசிக் செக்மெண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டுட்டீங்கன்னா அடுத்த செக்மெண்ட் வந்து இது இருக்கு. இதுல இது இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஒரு மீடியம் செக்மெண்ட். கரெக்டா முஷீர்? இது எவ்வளவு முஷீர் வரும்? இந்த மீடியம் செக்மெண்டோட டீடைல்ஸை கொஞ்சம் சொல்லுங்களேன். மீடியம் செக்மெண்டோட டீடைல்ஸ் மட்டும் சொல்லுங்க. இது என்னென்ன வரும், இதுல என்னென்ன இதுல இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து டுவல் மோட்ரு வரும், சரிங்களா?
So dual motor remote car வந்துடும்.
HDM
அதாவது ரிமோட்டை வச்சு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
ரிமோட் கா ரிமோட் வந்துடும். பவர்.
அது மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்க தாங்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி கேஜி வரைக்கும் தாங்கும் கைஸ். ஸோ இது பெரிய செக்மெண்ட். இந்த பெரிய செக்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவரே வந்து உட்காரலாம். உட்காந்து காட்டுப்பா உஸ்மான், இதுல கொஞ்சம் உட்காந்து காட்டு. ஸோ அவர் நினைச்சா இதுல வந்து ஈஸியா உட்காரலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வீல் வந்து அப்படியே அழகா வெளியில தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த செக்மெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது நைன் தௌசண்ட் ஒரு அப்பர் ரேஞ்சு. இது நைன் தௌசண்ட்ல வந்து பெஸ்ட்டா வந்து பண்ணலாம். இதுலயே லோவர் செக்மெண்ட்டும் இருக்கு காரு. அது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். இதே இதுல நார்மலா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்ல இருக்கு. அது வேணும்னா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கார், இதுலயே கொஞ்சம் சின்னதா வரும். அது சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்ல இருக்கு கைஸ். அது வேணும்னா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கார் செக்மெண்ட் நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு இன்கேஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜஸ்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பே பண்ணி இது வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கார் செக்மெண்ட்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல் சார்ட்ஸ் ஆஃப் இஎம்ஐஸ் அவைலபிளா இருக்கு கைஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இது ஒண்டர்ஃபுல் டீலா இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் செக்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் கார்ஸ்லாம் கூட இருக்கு. பிஎம்டபிள்யூ, அதுக்கப்புறமா வந்து ஆடி, அப்புறமா ஸ்போர்ட்ஸ் ரேஸ் cars, இது மாதிரியான செக்மெண்ட்ஸ் கூட இருக்கு. அங்க பாருங்க, நம்ம ட்ராக்ல எஃப் ஒன் ஓட்டுற மாதிரி இருக்குல்ல, இது இருக்கு. ஸோ நிறைய வேரியன்ட் இருக்கு கைஸ். ஸோ வேரியன்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குடோன்ல இருக்கு. பட் அங்க கொஞ்சம் பவர் கட் இருக்கிறதுனால ப்ராப்பரா பார்க்க முடியல. ஸோ ஜீப்ஸ் அடுத்தது போயிடலாம் கைஸ். ஸோ ஜீப்ஸை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி என்னென்ன ஜீப் எவ்வளவு பிரைஸ்ல இருந்து பெஸ்டா தரோம்னு சொல்லிட்டு அதை பார்த்துருவோம். ஸோ வாங்க ஜீப் செக்மெண்ட் போவோம். கட் பண்றேங்க ஜீப் செக்மெண்ட்.